கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ ஒரு முத்து சிற்பியாக இரு. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே அல்லது மனப்பான்மையே உங்களிலும் இருக்க கடவது. பிலிப்பியர் 2:5. நாம் சந்திக்கும் பிரச்சனைகளில் 99% உரிய காரணம் நம்முடைய தவறான மனப்பான்மையே ஆகும். நம்முடைய பிரச்சனை அல்ல, அப்பிரச்சனையை குறித்த நம்முடைய தவறான மனப்பான்மையே நமது உள்ளான கலகத்துக்கான காரணமாயிருக்கக்கூடும். எடுத்துக்காட்டாக, ஒரு மண் துகள் உங்களுடைய கண்களில் ஒன்றில் விழுந்துவிடுமாயின் உடனே அக்கண் சிவந்து அதில் எரிச்சலும் வேதனையும் உண்டாகிறது. ஆனால் அதே மண் துகள் ஒரு முத்து சிற்பிக்குள் செல்லுமாயின் அதின் நிமித்தம் தனக்கு உண்டாகக்கூடிய உறுத்துதலை தவிப்பதற்காக அதனுள் உள்ள ஒரு புழு ஒருவித திரவத்தை சுரந்து அதனால் முழு மண் துகள்களையும் மூடுவதோடல்லாமல் இறுதியாக அந்த மண் துகளை ஒரு அழகான முத்தாக மாற்றிவிடுகிறது. மண் துகள் எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ அவ்வளவு பெரிதாக அந்த முத்தும் இருக்கும். நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் ஒரு மண் துகளை போன்றவையே. அவற்றிற்கான உங்கள் பிரதிக்கிரியையானது கண்ணில் ஒரு மண் துகள் விழும்போது உண்டாகும் கிரியையைப் போல தவறான மனப்பான்மையோடு கூடியதாக இருக்குமாயின் அது ஏராளமான பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துவிடும். ஆனால் முத்து சிற்பியைப் போல நீங்கள் சரியான மனப்பான்மையோடு செயல்படுவீர்களாயின் அதில் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. அன்பான தேவ பிள்ளையே, இன்று நீ பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்க கூடும். அவைகளை குறித்து நீ சரியான மனப்பான்மை உனக்கு உண்டா? உன்னுடைய சுபாவத்தை மெருகேற்றும்படியாகவே பரமபிதாவானவர் உன் ஜீவியத்தில் பிரச்சனைகளை அனுமதித்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவனாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்காகவும் நீ தேவனை ஸ்தோத்தரிக்கிறாயா? அப்படி என்றால் நீ உன்னுடைய சோதனைகளில் நின்று மிக சிறந்த ஜெயம் பெற்றவனாய் வெளிவருவாய். ஆமேன்.